பிரிட்டனில் இரண்டு வயது சிறுமி அரிய வகை நோயினால் பாதிக்கப்பட்டுள்ளதால் அவரின் வயிறு வீங்கிய நிலையில் இருக்கும் புகைப்படம் வெளியாகி பார்ப்போரை கண்கலங்க வைக்கின்றது. பிரிட்டனில் பிளாக்போல் பகுதியைச் சேர்ந்தவர் ஷனோ லெதம். இருபத்தி மூன்று வயதான இவர் தன் மகளின் நிலை குறித்து கூறுகையில், எந்த ஒரு பெற்றோரும் தன் குழந்தைக்கு இப்படி ஒரு பிரச்சனை வரும் என்று நினைக்க மாட்டார்கள். கடந்த மாதம் என் மகளுக்கு ஏற்பட்ட வயிற்றுவலி காரணமாக உடனடியாக மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றோம். அப்போது அவளுக்கு சிடி ஸ்கேன் எடுக்க வேண்டும் என்று சொன்னார்கள். எடுத்து பார்த்தபோது அவளின் வயிற்றின் உள்ளே பெரிய கட்டி ஒன்று இருப்பதைக் கண்டு மருத்துவர்கள் அதிர்ச்சி அடைந்திருக்காங்க. அதன் பின் இரண்டு வாரங்கள் கழித்து நடத்தப்பட்ட சோதனையில் அவளுக்கு புற்றுநோய் பாதிப்பு இருப்பது தெரிய வந்திருக்கு. அது மூன்றாம் கட்டம் எனவும் அட்ரினல் சுரப்பி பகுதியில் இந்த நோயின் பாதிப்பு இருக்கின்றது என்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதனால் அவளின் வயிறு வீங்கிக் கொண்டு சென்றதால் பார்க்க கர்ப்பமாக இருக்கும் பெண்ணின் வயிறு போன்று இருக்கின்றது. இந்த நோயின் பாதிப்பு இருந்தாலும் சிறுமி நன்றாக இருப்பதாக பிரபல ஆங்கில ஊடகம் ஒன்று தெரிவித்துள்ளது. இப்போது அந்த சிறுமிக்கு இமிலா என்ற ஐந்து வயது சகோதரியும் ஹெலிமி என்ற நான்கு வயது சகோதரியும் இருக்காங்க. கடந்த இரண்டாம் தேதி என் மகளுக்கு சிகிச்சை ஆரம்பிக்கப்பட்டு விட்டதாகவும் இதனால் அவருக்கு பல சிகிச்சைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் அவருடைய தாயார் கூறியிருக்காங்க. மேலும் இந்த குழந்தைக்கு நிதி திரட்டப்பட்டு வருகின்றது என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்களுக்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்யவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.